இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கலக்கல் சினிமாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம், நான் Kishore பேசுகிறேன். kalakkal cinema வியூவர்ஸுக்கு என்னோட வணக்கம்.
Kadikara Manithargal ஏன் Kishore அவர்கள் இந்த ஸ்கிரிப்டை சூஸ் பண்ணியிருக்காங்க?
ஒரு பெரிய சோஷியல் இஷ்யூ, அதை அட்ரஸ் பண்ணி தான் ஆகணும், நம்ம பேசி தான் ஆகணும் அதை பற்றி. ஸோ அந்த மாதிரி ஒரு இஷ்யூ இருந்ததுனால இந்த ஸ்கிரிப்ட் எனக்கு பிடிச்சது. நம்மெல்லாம் யூஸ்வலாக வந்து அதை ஒரு பிரச்சனையாகவே எடுக்காமல் அது இருக்கிறதே அப்படி தான் சொல்லி நம்ம அக்செப்ட் பண்ணி விட்டுறோம். ஹவுசிங் ஒரு பெரிய பிரச்சனை. இப்போது அதுவும் கிராமத்துலேருந்து நிறைய பேர் சிட்டிக்கு வந்துட்டே இருக்காங்க. ஆல்மோஸ்ட் இப்போது ஃபர்ஸ்ட் வந்து 70% கிராமவாசிங்க இருந்தாங்க. இப்போது இன்றைக்கி வந்து 50% தான் அங்கே இருக்காங்க. மீதி 50% சிட்டியில் தான் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது housing is a very big problem. So அந்த பிரச்சனையை வச்சு கிராமத்துலேருந்து வர்ற ஜனங்க ஒரு கனவோடு வர்றாங்க. அங்கேருந்து ஒரு அதை விட ஒரு பெட்டரான வாழ்க்கை கிடைக்குங்கிறத கனவில். ஸோ அது என்ன ஆக போகிறது, அவங்களுக்கு என்ன ஆகுது, ஸோ இதெல்லாம் அவங்கள பாதிக்கிறது, என்னெல்லாம் அவங்களோட ஸ்ட்ரகிள் என்ன, இதை பற்றி தான் இந்த படம் பேசுது.
So starting from the career பொல்லாதவன்லேருந்து travel பண்ணும்போது பார்க்கும்போது, ஸோ வில்லன் ரோல் சூஸ் பண்ணிட்டு இருந்தவங்க திடீர்னு Kishore அவர்கள் ஏன் ஒரு அட்டாச்மெண்ட்டான ஒரு ரோல் சூஸ் பண்ணுறதுக்கான காரணம், ஏன் வில்லனோட கண்டினியூட்டி இல்லாமல் ஒரு அட்டாச்மெண்ட் ரோல் செலக்ட் பண்ணது காரணம் என்ன?
அது நான் சூஸ் பண்ணதில்லை, வில்லன் ரோலுங்கிறதும் வந்து ஃபில்ம் மேக்கர்ஸ் சூஸ் பண்ணது. ஸோ அவங்க என்ன பண்ணணும்னு என்ன நினச்சாங்களோ அவங்க பண்ணாங்க. இப்படிதான் இப்போது ஒரு 2-3 லாங்குவேஜில் பண்ணுறதால கொஞ்சம் சாய்ஸ் பண்ணுற ஒரு சாய்ஸ் மறுபடியும் கிடச்சிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அதான் வயிற்று பொழப்புக்காக படம் பண்ண வேண்டியது இல்லை. ஸோ அதனால் எனக்கு என்ன பிடிக்கிறதோ, என்னோட தாட்ஸ், என்னோட ஐடியாலஜி என்னெல்லாம் இருக்கோ அதை சொல்கிற படங்கள் பண்ணுறதுக்கு நான் விரும்புகிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு படம் தான் Kadikara Manithargal. ஸோ ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு எல்லாமே பண்ணணும்னு ஆசை இருக்கும், பண்ணணும்னு ஆசை இருக்கும். ஸோ அப்படியே நானும் I am not an exception. So ஒரு வெரைட்டி கண்டிப்பாக பார்க்குறவங்களுக்கு பணம் கொடுத்து வந்து பார்க்கணுன்னா ஏதாவது புதுசாக இருக்கணும்ல. நான் நடிக்கிறதுல பெருசாக ஏதோ காட்டுறேங்கிறதுக்கு நான் பெரிய நடிகன், நல்ல நடிகன் கிடையாது. அதனால் கண்டென்ட் எவ்வளோ வெரைட்டி அதில் கண்டென்ட்டில் ரோலில் கொடுக்க முடியுமோ அதை பண்ணிட்டுருக்கேன்.
ஸோ நீங்கள் வந்துட்டு Telugu, Kannada industry, Malayalam industry, Tamil industry நாலையுமே படங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ தமிழ் இண்டஸ்ட்ரி எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் டாப் ஹீரோஸ் கூட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட ஒர்க் பண்ணியிருக்கீங்க, எஸ்டிஆர் கூட, தனுஷ் கூடலாம் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்த tamilcinema இண்டஸ்ட்ரி அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் அப்சர்வ் பண்ண விஷயங்கள் எவ்வளோ ஒரு தரமான இண்டஸ்ட்ரியாக இதை மூவ் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்றது உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லுங்கள்.
எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க என்னென்னா, இந்த லோக்கல் ஃப்ளேவர், தமிழ் கல்ச்சர் என்ன இருக்குது, அது சினிமாவில் தெரியுது. நம்ம வெறும் லாங்குவேஜ் மட்டும் நான் சொல்லலை, அந்த லைஃப் ஸ்டைல், இங்கே வாழ்கிற விதம் வந்து சினிமாவில் ரிஃப்ளெக்ட் ஆகுது. சினிமா வந்து நம்ம சொசைட்டிக்கு ஒரு கண்ணாடி மாதிரி, ஒரு ரிஃப்ளெக்ஷன், சொசைட்டியோட ஹெல்த்துக்கு ஒரு ரிஃப்ளெக்ஷன் சொல்லலாம். ஸோ இங்கே லோக்கல் ஹெல்த், நான் எப்பவும் லோக்கலைசேஷன் பற்றி பேசிகிட்டே இருப்பேன். இந்த லோக்கல் கல்ச்சரோட ஹெல்த் ரொம்ப நல்லா இருக்குங்கிறது எங்கள் தமிழ் படங்களை பார்த்தா அவங்களுக்கு தெரியும். ஸோ ஏன்னா தமிழ் படத்தில் தமிழ் கலாச்சாரம் தெரியுது. That is a big advantage. நான் ரொம்ப பெருமைப்படுற ஒரு விஷயம். எந்த லாங்குவேஜானாலும் இருக்கட்டும், local culture become very important. ஏன்னா சஸ்டெயினபிலிட்டிக்காக இங்கே வாழ்கிறதுக்கு இந்த கல்ச்சர் தான் தேவை. ஸோ அதனால் மொழி மட்டும் இல்லை, அது இங்கே வாழ்கிற விதம், இங்கே சாப்பிட்ற விதம், இங்கே போடுற துணி எல்லாமே வந்து இந்த லோக்கல் கல்ச்சரோட ஒரு பார்ட். ஸோ அதை வந்து சினிமா வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணிகிட்டே இருக்குது. அது இல்லாமல் அதை பற்றி ஒரு அவேர்னஸ் கொண்டு வந்துகிட்டே இருக்குது இங்கே tamilcinema. ஸோ அதை பற்றி நான் ரொம்பவே பெருமைப்படுறேன். So right thing being done in films ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஏன்னா சினிமா ரொம்பவே பெரிய ஒரு பவர்ஃபுல் மீடியம். இது மூலியமாக ஜனங்களை மாற்றலான்னெல்லாம் என்னால் சொல்ல முடியாது, பட் கண்டிப்பாக சிந்திக்க வைக்கலாம். அந்த வேலையை tamilcinema பண்ணிகிட்ருக்குங்கிறது ரொம்பவே பெருமைப்படுற விஷயம்.
ஸோ இது நீங்கள் உங்கள் பெருந்தன்மைக்கு சொன்னேன்னு நினைக்கிறேன் சார். ஏன்னா எங்களுக்கு தெரியும் நீங்கள் நல்ல நடிகர். ஏன்னா ஒவ்வொரு ஃப்ரேம்ஸ்லையும் யதார்த்தமான ஒரு நடிப்பு. ஏன்னா உங்களுடைய ஓன் வாய்ஸ் யூனிக்கான ஒரு வாய்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் கோவமாக பேசினாலும் வந்துட்டு அதை அப்சர்வ் பண்ணக்கூடிய அந்த ஆக்டிங் சென்ஸ், அந்த அப்சர்வ் பண்ணக்கூடிய விஷயங்கள் தெரியும். அதனால் நீங்கள் வந்து நல்ல நடிகர் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. We gifted to Tamil cinema industry once again. You know well about Karu Palaniappan sir. Is a director and actor. Recent டைம்ஸில் அவர் ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருந்தாரு, ஒரு நடிகனுக்கு வந்துட்டு, அதாவது தமிழ் சினிமாவில் முக்கியமாக ஒரு நடிகனாக வரணும்னா ஃபிசிக் தேவை கிடையாது. அவன் ஜிம்மில் போய் பாடி ஏற்றணுன்றது அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் வந்துட்டு அவன் டான்ஸ்லாம் கற்றுக்கணும், எக்ஸ்ட்ராவாக பண்ணணுன்றதெல்லாம் அவசியம் கிடையாது. அவன் வந்ததுக்கப்புறம் ஃபீல் பண்ணுவான், நம்ம இவ்வளோ மெனக்கிட்டோமே அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்ததுக்கப்புறம் தான் ஃபீல் பண்ணுவான், உடம்பேத்துனதெல்லாம் வேஸ்ட்டுப்பா, டான்ஸ்லாம் கற்றுக்கினது வேஸ்ட்டுப்பான்னு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதை நீங்கள் ஒரு நடிகனா எப்படி பார்க்குறீங்க சார்?
ஒரு நடிகனுக்கு எல்லாமே தேவைன்னு தோன்றுது எனக்கு. ஒரு நல்ல ஃபிசிக், because ஒரு நடிகன் வந்து சினிமா ஒரு கதையை சொல்கிறதுக்கான ஒரு பொருள். ஸோ அந்த பொருள் கரெக்டாக இருந்தால் தான் நம்ம கதையை கரெக்டாக சொல்லணும். ஒரு வண்டியை ரிப்பேர் பண்ணணும்னா டூல் கரெக்டாக இருந்தால் தானே நம்ம ரிப்பேர் பண்ண முடியும். இல்லைன்னா ஒரு வண்டியை அசெம்பிள் பண்ண முடியும். அதனால் டூல் ஹேஸ் டு பி பர்ஃபெக்ட்னு தோன்றுது எனக்கு. பட் அதான் ஒரே மாதிரி டூல்ஸ் எல்லாமே இருந்தாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. எல்லாமே ஒரே மாதிரி தெரிஞ்சால் என்ன பிரயோஜனம்? ஸோ நமக்கு இந்தியாவில் நிறைய வெரைட்டி இருக்குது, எல்லாமே including the physical features, culture, geography எல்லாத்துலேயும் நிறைய வெரைட்டி இருக்குது. அப்படி ஜனங்களையும் நிறைய வெரைட்டி இருக்குது. அந்த மாதிரி ரோல்ஸ், அந்த மாதிரி ரெப்ரசன்டேஷன்ஸ் இருக்கும். ஸோ இப்படி தான் இருக்கணும்னு சொல்ல முடியாது. பட் ஃபிசிக்கலி ஃபிட்டாக இருக்கிறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட் எனக்கு தோன்றுது. ஏன்னா ரொம்பவே டிமாண்டிங் ஜாப் ஆக்டிங் வந்து. சும்மா வெளியிருந்து பார்த்தா ரொம்ப, ஏன்னா இங்கே பண்ணுறவங்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக தெரியும். பட் இங்கே வேலை செய்கிறவங்க ரொம்ப நேசித்து இதை பண்ணுறதால அது அவங்களுக்கு கஷ்டமாக தெரியாது. ஸோ அதனால் அவங்க எப்பவும் கஷ்டமாக இருக்குது என்னோடய வேலைன்னு சொல்லவே மாட்டாங்க. But still very demanding, demanding job. Physical fitness ரொம்பவே இம்பார்ட்டன்ட். பட் உடம்பு ஏற்றுறதெல்லாம் வந்து அதான் அது is totally different thing. அதெல்லாம் இப்போது அந்த இதே மாறிடுச்சு, அந்த அந்த ட்ரெண்டு மாறிடுச்சு இப்போது. ஸோ இப்போது ஹெல்தி ஃபிட் லுக் தான் இன் ட்ரெண்ட். ஸோ அது மாறிட்டே இருக்கும். பட் பேசிக்கலி ஒரு ஆக்டர் அவைலபிளாக இருக்கிறது, ஒரு டைரக்டர் ஒரு ஃபில்ம் மேக்கர் கேட்கும்போது என்ன கேட்குறாரோ அதுக்கு அவைலபிளாக இருக்கிறது, அந்த டிமாண்டை மீட் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட் இருக்கிறதுனால physical fitness basic necessity. Dance எல்லாம் வந்து தெரில, ஒரு கேரக்டருக்கு டான்ஸ் பண்ணணும்னு இருந்தால் என்னால் பண்ண, எனக்கு டான்ஸ் வராது. பட் ஸ்டில் எப்படியும் மேனேஜ் பண்ணியிருக்கேன் நிறைய படத்தில், நிறையனா கொஞ்சம் படத்தில் மேனேஜ் பண்ணியிருக்கேன். பட் அவங்க கேட்கும்போது வரலைன்னா that is a drawback இல்லையா? ஸோ தேவை இருக்கும்போது இல்லைன்னா அந்த அந்த ஸ்கில் என்கிட்ட இல்லைன்னா ட்ராபேக் இல்லையா? ஸோ எவ்வளோ ஸ்கில்ஸ் முடியுமோ அவ்வளோ சேர்த்து சேர்த்து வச்சுக்கிறது ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் எனக்கு தோன்றுது.
ஸோ தமிழ் சினிமாவில் கிட்டத்தட்ட ஒரு 3 இயர்ஸ் பேக்லேருந்து இன்னும் ஒரு 4 வருஷமாவே விமர்சனங்கள் தெரிவிக்கணும் அதிகமாயிட்டோம். இன்னைக்கு யூடியூப் எடுத்துட்டோம்னா எல்லாருமே ரிவ்யூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வந்துட்டு ஒரு படத்தை போல்டாக நல்லா இருக்கு நல்லா இல்லை அப்படின்னு கருத்து தெரிவிக்கக்கூடிய எல்லாருமே வந்துட்டு தமிழ் சினிமா ரசிகர்கள் வந்துட்டாங்க. இது தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில ஒரு பக்கம் ப்ரொடியூசருக்கு பயங்கர லாஸ்ன்னு சொல்லி நிறைய ப்ரெஸ் மீட்லையும் சொல்லிட்டே இருக்காங்க. ஏன்னா ஏன் நீங்க வந்து படத்தை பார்த்துட்டு வெளியே வந்தோடனே நல்லா இல்லைன்னு சொல்றீங்க, ஒருத்தருக்கு பிடிக்கும் ஒருத்தருக்கு பிடிக்காது, உங்களுடைய கருத்துக்களை போல்டா பதிவு பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு பக்கம் யூடியூப் ரிவ்யூஸ் கிட்ட கேட்கும்போது இது எங்களுடைய கருத்து சுதந்திரம் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில மட்டும் இருக்கா சார், இல்ல இதே மலையாள சினிமா இண்டஸ்ட்ரியில ஃபிலிம் கிரிட்டிக்ஸ் இருந்துட்டே தான் இருக்கா?
யா, கன்னடாலேயும் சேம் பிரச்சனை தான் இருக்குது. பட் யா, எது சரி எது தப்புங்கிறது நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா அதுவும் சரி தப்புங்கிறதும் ரொம்பவே டைனமிக், மாறிட்டே இருக்குது. பட் ஆனால் இந்த இந்த ஃப்ரீடம் கிடச்சி, ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் கிடச்சிருக்குன்னு அவங்க சொல்லுவாங்கள்ல ரிவ்யூ பண்ணும்போது, அது கூடயே ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியும் இருக்கணும். That we don't have. So அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாமல் நம்ம பேசுகிறோம் இன்னொருத்தருக்கு. இப்போது நம்ம ஆக்சுவலாக இந்தியன் கலாச்சாரத்துலேயே வந்து நம்ம பேசும்போது எப்போவும் ஒரு என்னது இது எம்பத்தட்டிக் வியூ வச்சு தான் பேசுவோம். இன்னொருத்தர் அந்த இடத்துல நின்று அவங்க என்ன யோசிக்கிறாங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு யோசிக்கிறோம். அதுதான் நம்மளுடைய கலாச்சாரம். அண்ட் அது இல்லாமல் போயிடுச்சு. இப்போ குளோபல் கல்ச்சர்லாம் வந்துட்டு யார் என்ன வேணாலும் யாரை பற்றி வேணாலும் பேசலாங்கிற மாதிரி வந்துச்சு. பட் யா, டெஃபினட்டாக நம்ம யோசிக்கணும் அவங்கள பாதிக்குதா இது இல்லையா. பட் ஸ்டில் சினிமா வந்து ஒரு மாஸ் மீடியம், அதோட இம்பேக்டும் மாசஸ் மேலே நிறைய இருக்குது. அதனால் நம்ம ஃபில்ம் மேக்கர்ஸ் கூட ரெஸ்பான்சிபிளாக இருக்க வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பாக எப்பவும் இருக்கும். ஸோ அவங்கள குறை சொல்லாமல் நம்ம எவ்வளோ அதை நம்ம எவ்வளோ நம்மளை மாற்றிக்கலான்னு ட்ரை பண்ணலாம். மோஸ்ட் ப்ராபப்ளி நம்மளை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். நம்ம படங்களை எப்படி இம்ப்ரூவ் பண்ணி எல்லாரையும் கண்டிப்பாக எல்லாரையும் நம்ம ப்ளீஸ் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாருமே வேறு வேறு மாதிரி யோசிப்பாங்க. ஒருத்தர் ப்ளீஸ் பண்ணால் ஒருத்தர் ப்ளீஸ் பண்ண முடியாது. பட் ஸ்டில் இந்த கான்ஃப்ளிக்ட் எப்பவும் இருந்துகிட்டே போகும். With the advancement of technology தெரில, அவங்களுக்கு ஒரு இப்போ பால் அவங்க கோர்ட்டில் இருக்குது, அவங்க ஆடிட்டு இருக்காங்க, இந்த சைட்லேயும் வரும். Because digital technology is evolving, நிறைய விஷயங்கள் வந்துட்டுருக்கு. பட் இந்த கான்ஃப்ளிக்ட் எப்பவும் இருக்கும். யாராலையும் யார் தப்புன்னு சொல்லவே முடியாது. பட் ஸ்டில் கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளாக இருந்தால் அவங்க பேசும்போது சிலதெல்லாம் வந்து ரொம்பவே, ஏன்னா சில ரிவ்யூஸ் எல்லாம் வந்து ரொம்ப மோசமாக நான் பார்த்துருக்கேன். அவங்க பேசுகிறது, அவங்க பர்சனலாக டார்கெட் பண்ணுறது, ஆர்டிஸ்டையும் டைரக்டரையும். ஸோ ஏதோ தப்பான ஒரு ஐடியாலஜி வச்சு ரொம்ப க்ளோஸ்ட் மைண்டடாக பண்ணுறதெல்லாம் பார்த்துருக்கேன். அதெல்லாம் எல்லாமே கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளாக இருந்தால் அவங்க it will help build a healthy society.
Kadikara Manithargal trailer பார்க்கும்போது தெரிஞ்சது நிச்சயமாக படத்தில் ஒரு மெசேஜ் இருக்கும்னு சொல்லிட்டு, எப்படி சென்னையில் சர்வைவல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைமில் கூட உங்களுக்கு கூட லீட் ஆக்ட்ரஸாக பண்ணவங்க கூட நம்ம ஊருக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு டைலாகும் இருந்தது. ஒரு எமோஷனலான ஒரு ஃபிட்னஸ். இந்த மாதிரி மெசேஜ் சொல்லக்கூடிய படங்கள் why you choose? அது மெசேஜ் நீங்கள் ஏற்றுப்பாங்களா? அது என்ன காரணம்?
இல்லை, மெசேஜ் சொல்லணும்னு இல்லை, பட் ஒரு சோஷியல் இஷ்யூ இருக்கிற படங்கள் நான் அதை அப்படி கேட்டகரைஸ் பண்ண விரும்புகிறேன். ஏன்னா சினிமா அப்போவே சொல்லிட்டேன், நான் ரொம்பவே பவர்ஃபுல் மீடியம். சினிமா மூலிமா நிறைய விஷயங்கள் நம்ம பேசலாம் ஆடியன்ஸ் கூட. ஸோ சினிமா வந்து கம்ப்ளீட் ஆகிறது வந்து அது ஆடியன்ஸ் கிட்ட போய் சேர்ந்ததுக்கப்புறம். நம்ம சும்மா மெசேஜ் படம்னா அது அவார்டு படமாயிட்டு அது ஜனங்கிட்ட போய் சேரவே சேராது. It's not a message film எல்லாம் அப்படியெல்லாம் ஒரு கேட்டகரியே இல்லைன்னு எனக்கு தோன்றுது. மெசேஜ்னால் அதான், நம்ம எது மெசேஜ்னு எதை சொல்லிட்டு இருக்கோம்னா ஒரு சோஷியல் இஷ்யூ வச்சிருக்கிற படம்னு. அப்படி பார்த்தா சிவாஜிலையும் மெசேஜ் இருந்தது. So Sivaji had a very big message. Social issue அவ்வளோதான். சோஷியல் இஷ்யூவை சினிமா டெஃபினட்டாக ஹேண்டில் பண்ணணும், பேசணும். சினிமா ஒரு பவர்ஃபுல் மீடியம், ஜனங்களுக்குள்ள ஒரு சிந்தனையை உருவாக்கலாம். இதனால் இப்போது படம் பார்த்து வெளியே வராங்கன்னா, ஆமாம் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி இதுக்கு தீர்வு கிடையாது, என்ன யோசிக்கலாம், இதை பற்றி என்ன பண்ணலாம், ஏதோ ஒரு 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 விதை அவ்வளோதான், அது ஒரு சீடு. ஸோ இப்போ நீங்கள் சீடு போட்டிங்கன்னா எப்போது அது மரமாக வளரும். ஸோ ஏதோ ஒரு நெக்ஸ்ட் ஜென்ரேஷன்லேயோ அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன்லேயோ எப்போது அது ஒரு ஒரு சொல்யூஷன்னாக நமக்கு கிடைக்கலாம். ஸோ சினிமாவுக்கு அந்த இவ்வளோ இதெல்லாம் யூஸ் பண்ணுறோம், நம்ம ப்ராப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறோம், சவுண்ட் இருக்குது, மியூசிக் இருக்குது, இதெல்லாம் சேர்த்து சொல்லும்போது ஒரு ரியல் எக்ஸ்பீரியன்ஸாக அவங்களுக்கு போய் சேர்றது. ஸோ அதனால் அவங்களுக்குள்ள ஒரு சிந்தனையை உருவாக்கலாம். ஸோ அதனால் இஷ்யூஸ் இருக்கிற சோஷியல் இஷ்யூஸை எடுத்து படம் பண்ணுறது இல்லை, படத்தில் நம்ம என்டர்டெயின்மெண்ட்டுன்னு பார்த்தாலும் என்டர்டெயின்மெண்ட் மூலியமாக நம்ம இன்னொரு விஷயத்தை பேசுகிறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட் எனக்கு தோன்றுது.
இந்த படம் எவ்வளோ முக்கியமான படம் சார்?
கெரியர்ல?
Very important film. ஏன்னா it's very, அப்போது சொன்னல, ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அது வெறும் இங்கே இருக்கிற ஹவுசிங் பிரச்சனையை பற்றி மட்டும் பேசாது. இங்கே சொன்னீங்க போய் அதில் அந்த லீட் ஆக்ட்ரஸ் சொல்லும்போது நம்ம ஊருக்கு போயிடலாங்கிறது, திருப்பி போயிடலாங்கிறது, அது நிறைய பேருக்கு தோண்டிகிட்டே இருக்குது. ஆனாலும் சும்மா ஒரு ஒரு ஏன்னா கிராமத்துலேருந்து வர்றவங்க சிட்டியில் வந்து ஏதாவது சாதிச்சு நம்ம பெருசாக வளர்ந்துட்டு ஊருக்கு போகணுன்னெல்லாம் நினைப்பாங்க. ஸோ நிறைய படத்தில் அதை நம்ம காமிச்சிருக்கோம். வெயிலில் அதிலெல்லாம் சேலஞ்ச் பண்ணிட்டு வர்றது, ஒன்றும் பண்ணாமல் போகிற ஜனங்க தான் அதிகம். ஸோ இங்கே வந்து சாதித்த ஜனங்களை விட இங்கே வந்து ஃபெயிலூர் ஆனவங்க தான் அதிகம். ஸோ அவங்களாம் திரும்பி போக முடியாது, அங்கே போய் மூஞ்சி காட்ட முடியாது. அதனால் என்ன பண்ணுறாங்க, இங்கேயே கஷ்டப்பட்டுட்டு இங்கேயே ஏதோ இப்போ அங்கே இருந்த சந்தோஷமான வாழ்க்கையை விட்டு வந்து இங்கே கஷ்டப்பட்டு வாழ்கிற மாதிரி ஆயிருக்கு. ஸோ ஒரு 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 தாட், ஏன் போயிடக்கூடாது ரிட்டனுங்கிறது அந்த இதில் வர்றது. ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் பேசுகிற ஒரு படமாக இருக்குது. அது இல்லாமல் இங்கே இருக்கிறவங்க, இந்த மாதிரி லோவர் மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க, நாங்கள் எல்லாருமே லோவர் மிடில் கிளாஸ் தான் முன்னாடி. இப்போ தான் அந்த கேப் அதிகமாகிடுச்சு. பணம்லாம் அதிகமாக வந்ததுக்கப்புறம், குளோபலைசேஷன் ஆனதுக்கப்புறம் கேப், அந்த புவர் ரிச் கேப் அதிகமாகிடுச்சு. முன்னாடியெல்லாம் நம்ம எல்லாருமே ஒரு மாதிரி ஓகேயான புவர் இதுதான். ஸோ அந்த மாதிரி ஜனங்களை பற்றி தான் இந்த படம். ஸோ அவங்களுக்குள்ளே இருக்கிற ரிலேஷன்ஷிப்ஸ், எமோஷன்ஸ், அது எல்லாத்தையும் இதை ஹேண்டில் பண்ணுறது. ஸோ அது இல்லாமல் இதை வந்து ரொம்ப பாப்புலர் ஒரு விதத்தில் ஹேண்டில் பண்ணுறது. இது ஒரு காமிக்கல்லாக காமெடியாக தான் நம்ம ட்ரீட் பண்ணியிருக்கோம். ஃபுல் படம் டைரக்டரை வந்து காமெடியாக தான் ட்ரீட் பண்ணியிருக்காரு. அங்கங்கே it will touch your heart. எமோஷனலாக அங்கங்கே சில விஷயங்கள் ஃபுல்லாக உள்ளே இறங்கி, நெஞ்சுக்குள்ளே இறங்கி தொட்டு வர்றது, அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால் it becomes a very important film in my career.
So இந்த கொஸ்டின் வந்து எங்கள் எல்லாருக்கும் வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அப்படின்னு நான் நினைப்பேன் sir. Because you working with ஆரம்பம் thala Ajith கூட ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ஸோ மக்கள் செல்வன் Vijay Sethupathy ரெக்க படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்த ரெண்டு பேருக்கும் நாங்கள் எப்படி பிரிச்சு இந்த இடத்துல நான் பார்க்கப்படுது அப்படின்னா, thala Ajith அவர்கள் தன்னுடைய ரசிகர்கள்ட்ட நெருக்கம் இல்லாத ஒரு நடிகர், ரசிகர்கள் கூட நெருக்கம் இல்லாத நடிகர். மக்கள் செல்வன் Vijay Sethupathy ரசிகர்களை ரசிக்கும் தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டம் வாங்கியிருக்காரு. எந்த ஒரு ரசிகனை பார்த்தாலும் கட்டி பிடிச்சி மொத்தம் கொடுத்துறாரு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒர்க் பண்ணிருக்கீங்க. இந்த ரெண்டு பேருக்குள்ள டிஃபரன்ஸ் ஏன் Ajith அவர்கள் ரசிகர்களை ஒதுக்கி பாக்குறாரு, இல்ல நெருக்கம் இல்ல, Vijay Sethupathy இவ்வளவு க்ளோஸ்டா இருக்காரு, எப்படி நீங்க ஒரு நடிகனா பாக்குறீங்க?
தெரில, என்னோடய வியூ பாயிண்டில் ரெண்டு பேருமே நல்ல மனிதராக தான் நான் பார்த்துருக்கேன். ரொம்பவே நல்ல மனிதராக தான் ரெண்டு பேருக்குமே நான் பார்த்துருக்கேன். ஸோ it depends on நான் எப்படி அதை பார்க்குறேன், ஒரு மனிதனை வந்து எப்படி பார்க்குறாங்கிறத பொறுத்து தான் போகும். And it's very individual. ஒரு இண்டிவிஜுவல் எப்படி இருக்கணும்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ தெரில, மோஸ்ட் ப்ராப்ளி Ajith அவர்கள் அவருக்கு தெரிஞ்சிருக்கும் மோஸ்ட் ப்ராப்ளி இது இவங்கெல்லாம் ரசிகர்னா சினிமா ரசிகர், இவங்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் மோஸ்ட் ப்ராப்ளி. அந்த ஏன்னா ரொம்ப நாளாக இருக்கிறதுனால நாங்கள்லாம் ரொம்ப க்ளோஸாக இருக்கோம் ஆடியன்ஸ் கூடன்னா தெரியல நமக்கு மோஸ்ட் ப்ராப்ளி. அது வேறு எது வேறுன்னு செப்பரேட் பண்ண முடியல நம்மளால நினைக்கிறேன், டிஸ்டிங்விஷ் பண்ணி பார்க்க முடியலன்னு நினைக்கிறேன். தெரியல. ஸோ அவரோட ஃபேன்ஸ் அசோசியேஷன் கூட அவர் டிஸ்பேண்ட் பண்ணிட்டார்ல. So it's a very matured தாட்டுன்னு எனக்கு தோன்றுறது. நாங்கள் எல்லாம் ஓகே சிம்பிளாக இருக்கோம், ரொம்ப எல்லாருக்கிட்டையும் நல்லா பழகுறோம், அது வேறு விஷயம். And yeah, all his intentions have been Ajith நீங்கள் பர்சனலாக பழகுனீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி how good a human being he is.
Upcoming your future project my son is gay அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ டைட்டில் பயங்கர கான்ட்ரவர்ஷியலாக இருக்குது. So why choose that script sir?
அதில் main actor, one of the lead actors Anupama வந்து ஃப்ரெண்டு, அவங்களால பண்ணேன். But still again an issue centric film, ஒரு சோஷியல் இஷ்யூ, ஒரு சோஷியல் டேபுன்னு சொல்லலாம். இப்போது அதை பற்றி பேசுகிறதே வந்து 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 பேசுகிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறோம், அந்த மாதிரி ஒரு விஷயம். பட் பிரச்சனை இருக்குது. பிரச்சனையை அப்படியே நம்ம நெக்லெக்ட் பண்ணிட்டா பிரச்சனை சால்வ் ஆகிடாது. அதை பற்றி பேசணும், அதை பற்றி புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி ஒரு படம் ரொம்பவே அழகாக எங்கேயும் அது வல்கர் ஆகாமல் ரொம்பவே அழகாக அதை அவங்களோட சைக்கை எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கார் director. So it has been a nice film. It is doing rounds, எல்லா ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸுக்கும் போயிட்டுருக்கு. ஸோ தியேட்டருக்கும் வரணும்னு நான் நினைக்கிறேன். அது இல்லாமல் இப்போ Kadikara Manithargal ரிலீஸ் ஆகிட்டுருக்கு. August 3 it's gonna release. Vada Chennai ரெடியாக இருக்குது ரிலீஸ், போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. வேறு என்ன, ஆகஸ்ட் 3ஆம் தேதி Kadikara Manithargal ரிலீஸ் ஆக போகுது. எல்லாருமே தியேட்டரில் போய் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
Kalakkal cinema வியூவர்ஸுக்கு என்னோட மனமார்ந்த வணக்கம். என் பேர் Pradeep. கிரைஸ்பி the international productions சார்பில் நானும் என்னோட பிரதர் பிரவீஷ் கே குழுப்புள்ளியும் சேர்ந்து தயாரிக்கும் முதல் படம் Kadikara Manithargal வருகிற 3ஆம் தேதி திரைக்கு வரப்போகுது. இந்த படம் கிராமத்திலிருந்து நகரத்தை நோக்கி வரும் ஒரு நடுத்தர குடும்பத்தின் கதை. ஒரு சராசரியான ஒரு மனிதன் சென்னை போன்ற சிட்டியில் எப்படி வாழலாம் என்ற உயிரான ஒரு கதை தான் இந்த Kadikara Manithargal. இந்த படத்தில் ஒரு அருமையான மெசேஜ் இருக்குது. இந்த படம் இயக்குனர் Vaigarai Balan இயக்கியிருக்கிறார். சாம்சியஸ் மியூசிக் பண்ணியிருக்கு. இந்த படத்தின் தயாரிப்பாளர்களாக நானும் என்னோட பிரதர் பிரவீஷ் அவர்களும் ஒரு நல்ல படம் tamilcinema உலகத்துக்கு கொடுக்கணும்னு நினச்சி பண்ணுற படம் தான் கிரைஸ்பி த இன்டர்நேஷ்னல் ப்ரொடக்ஷன் சார்பில் பண்ணுற முதல் படம். இந்த படத்தில் நான் ஒரு சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்டாக நடிச்சிருக்கேன். இதில் முக்கியமான வேடத்தில் Kishore அவர்களும் Karunakaran அவர்களும் நடிச்சிருக்கார். இந்த படத்தில் நான் ஒரு ப்ரொடியூசர் மட்டும் இல்லை, இதில் ஒரு ஆக்டராகவும் நான் அறிமுகமாக இருக்கேன். இந்த படம் எனக்கு ஒரு சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட் மாதிரி மட்டும் இல்லை, என்னோட ரொம்ப காலத்தோட ஒரு ஆசை. இதுக்காக நிறைய கஷ்டப்பட்டிருக்கு. இன்றைக்கி இந்த சினிமா உலகத்தில், தமிழ் சினிமா உலகத்தில் ஒரு ப்ரொடியூசராக வந்து நடிக்க முடிஞ்சதுக்கு எல்லாம் இறைவனை நன்றி வேண்டிக் கொள்கிறோம்.
Kishore அப்படின்றவர் வந்துட்டு நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி நிறைய சப்போர்ட்டிங் ரோலும் பண்ணியிருக்காரு. ஹீரோ நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. ஒரு டேலண்டடான ஒரு பர்சன். தமிழ் மட்டும் கிடையாது, அதர் லாங்குவேஜஸ்லையுமே அவர் வந்துட்டு ஒரு டாப் மோஸ்ட் ஆக்டர். அவர் இந்த படத்துக்குள்ளே கொண்டு வந்ததுக்கான காரணம் என்ன?
கிஷோருங்கிற ஆக்டர் வந்து ஒரு அந்த கதாபாத்திரத்தில் உயிர் கொடுத்து நடிச்சிருக்கார். அந்த கதாபாத்திரம் மாறன் என்ற கதாபாத்திரம். அது இல்லாமல் அந்த படத்தில் நடித்த எல்லாருமே ரொம்ப உயிர் கொடுத்து நடிச்சிருந்தாலும் இந்த முக்கியமான வேடத்தில் நடித்த Kishore ஆகட்டும், Karunakaran ஆகட்டும், ரொம்ப முக்கியமான ஒரு அருமையான அந்த சப்ஜெக்ட் எந்த ப்ராப்ளம் இல்லாமல் அது கண்டினியூ பண்ணி அந்த படம் கடைசி வரைக்கும் தன்னோட உயிரை கொடுத்து நடிக்க முடிஞ்சிருக்கு Kishore அவர்களுக்கு. அதில் எந்த மாற்றமும் இல்லை.
சாம் சிஎஸ் அவர் வந்துட்டு லீடிங் மியூசிக் டைரக்டர் இன்னைக்கு. அவ்வளோ ஒரு ஃபேம் விக்ரம் வேதாக்கு அப்புறம். ஸோ இந்த படத்தில் வந்துட்டு விக்ரம் வேதாக்கு அப்புறம் தான் சாம் சிஎஸ் கமிட் ஆனாரா, இல்லை அதுக்கு முன்னாடி நீங்கள் கமிட் பண்ணியிருந்தீங்களா?
சாம்சியஸ் வந்து என்னோட ஒரு பிரதர் மாதிரி. அவர் எனக்கு அவரை ரொம்ப வருஷமாக தெரியும். இந்த Kadikara Manithargalக்கு முன்னாடி அவர் எனக்கு தெரியும், நல்ல பழக்கம் இருக்குது. அந்த பழக்கம் தான் இந்த Kadikara Manithargalக்கு அவரை அழைச்சது. அது இல்லாமல் இந்த படம் வந்து விக்ரம் வேதாவுக்கு முன்னாடி சாம்சியஸ் எங்கள் படத்தில் இசையமைப்பார். ரொம்ப பிரமாதமாக அவர் ரொம்ப நல்லா அழகாக அந்த மியூசிக் பண்ணியிருக்கேன்னு நான் நம்புகிறோம்.
Producer and then plus actor, Tamil cinema இண்டஸ்ட்ரிக்கு வரீங்க. ஸோ இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய கவுன்சில்ஸ், சங்கங்கள்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்களா சார் உங்களுக்கு?
என்னை பொறுத்த வரைக்கும் ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில் ரொம்ப சப்போர்ட் எனக்கு பண்ணியிருக்கு. எனக்கு மட்டும் இல்லை, என்னோடய பிரதருக்கும். இந்த ஆடியோ லான்ச்சுக்காக இருந்தாலும் அதுக்கப்புறம் இப்போ ரிலீஸ் வர நாங்கள் ஒரு புதுமுக ப்ரொடியூசருங்கிற ஒரு இது இல்லாமல் எல்லா இடத்துலையும் எங்களுக்கு வேண்டிய சப்போர்ட்டை அவங்க எல்லா ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில் எல்லாருமே பண்ணியிருக்கு. இதில் முக்கியமாக எனக்கு சொல்ல போனேன்னா, நான் ப்ரொடியூசராக அறிமுகமானாலும் கூட எனக்கு இதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தது என்னோடய பிரதர் பிரவீஷ் அவர்கள். அவர் தான் எனக்கு ஃபுல்லாக சப்போர்ட் கொடுத்தாரு. அது இல்லாமல் ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலில் வந்து இந்த படம் ரிலீஸிங் அனௌன்ஸ்மெண்ட் வரைக்கும் எங்களுக்கு ஒரு நான் வந்து ஒரு மலையாளி கேரளாலேருந்து வந்திருக்கேன். அந்த welcome அவங்க நல்லா கொடுத்துருக்கு. அந்த நன்றி என்றைக்குமே எனக்கு இருக்கும்.
ஸோ ஒரு மலையாளி கேரளாவில் படங்கள், சின்ன சின்ன படங்களும் நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னீங்க. ஸோ அங்கே ஒரு படத்தை எடுத்து ப்ரொடியூஸ் பண்ணாமல் ஏன் tamilcinema இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒரு படத்தை எடுக்கிறதுக்கான காரணம் என்ன?
அதாவது நான் வந்து என்னோடய ஸ்கூலிங் முடித்த டைம்லேருந்து நான் கோயம்புத்தூரில் தான் படித்தேன். அந்த ஸ்கூலிங் மட்டும்தான் கேரளாவில் இருந்தேன். அப்போ எனக்கு தமிழ் மேலே ஒரு தனி அக்கறை இருக்குது. அந்த அக்கறை தான் நான் இதே சென்னையில் நிறைய இடங்களில் படிக்கிற டைமில் சான்ஸ் கேட்டு அலைஞ்ச டைமுகள் இருக்குது.
அப்போல்லாம் எனக்கு ஒரு ஆசை இருந்தது, தமிழ் படத்தில் நடிக்கணும், தமிழ் ஃபிலிம் ஃபீல்டில் ஒரு பெரிய ஆக்டர் ஆகணும், ஒரு ப்ரொடியூசர் ஆகணும்னு கூட நான் ஆசைப்படலை. ஆனால் கடவுள் எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தது. நான் இதே க்ரீன் பார்க் ஹோட்டலில் முதல்ல இது விஜயவாகினி ஸ்டுடியோ ஆகும்போது இங்கே இதே இடத்துல வந்து நான் நிறைய ஷூட்டிங் பார்த்த டைமுகள் இருக்குது. இன்றைக்கி அதே ஹோட்டலில் எனக்கு தங்க முடிஞ்சது கடவுளோட ஆசீர்வாதமாக நினைக்கிறோம். அது ஒரு பெரிய ஒரு நிமித்தமாக நினைக்கிறோம். வெரி ஹாப்பி that எனக்கு இந்த இதே தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு படம் பண்ண முடிஞ்சதுக்கு நான் எல்லாம் ஒரு இறைவனே நன்றி வேண்டிக் கொள்வோம்.
ரிலீஸ் டேட்டும் கிடைச்சிருச்சு. படத்தினுடைய டிஸ்ட்ரிபியூட்டர் யார்? நீங்களே டிஸ்ட்ரிபியூட்டராக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறீங்களா? எந்தெந்த ஏரியாக்களில் படம் வந்து திரைக்கு வருது?
படம் தமிழ்நாட்டில் ஃபுல்லாக இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. இது நாங்கள் தான் கிரைஸ்ட் ப்ரொடக்ஷன் தான் நோன் ரிலீஸ் பண்ணது. இன்னும் எங்களோட இன்னொரு படம் கூட ரிலீஸ் ஆக ரெடியாக இருக்குது, பதாங்கீர்னு சொல்லி. அதுவும் இந்த அக்டோபர் மாதத்தில் அதோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிஞ்சு வெளியிடுறதுக்காக ரெடி ஆகிட்ருக்கோம்.
அது தமிழ் படமா சார்?
தமிழ் படம்.
அது யார் யார் என்ன ஒர்க் பண்ணுறாங்க?
அதில் வந்து நம்ம சிவாஜி கணேசனோட கிராண்ட்சன் ராம்குமாரோட சன், அப்புறம் சதீஷ் டேனியல், அதில் நான் நடிச்சிருக்கேன். நாங்கள் 4 ஹீரோஸோட சப்ஜெக்ட். அது ஒரு காமெடி சப்ஜெக்ட். கேரளாவிலேருந்து ஆன் ஷீத்தல்னு ஒரு ஹீரோயின், கேரளாவில் 2-3 படங்கள் பண்ணியிருக்கேன். எஸ்ரா பிருத்திவிராஜு கூட பண்ணியிருக்கேன், அந்த ஹீரோயின் தான் இங்கே இதில் பண்ணியிருக்கேன். வேறையும் 3 ஹீரோயின்ஸ் இருக்குது. பெங்களூர்லேருந்து ஒரு மாடல் கீதா ராமச்சந்திரன், அப்புறம் கேரளாவிலேருந்து இன்னொரு மாடல் நியா, அப்புறம் முக்கியமான வேஷத்தில் யோகி பாபு நடிச்சிருக்கார். அதில் அது ஒரு காமெடி சப்ஜெக்ட் இந்த படம். இந்த படம் வந்து இயக்கி இருக்கிறது இ பிரகாஷ், சிறுத்தை சிவா அவர்களோட அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணவர் தான். அவரோட டெபு மூவி இது. நல்லா இயக்கியிருக்கார். படத்தோட ஃபைனல் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு நடந்துட்டுருக்குது. கிரைஸ்பி இன்டர்நேஷ்னல் ப்ரொடக்ஷன் சார்பில் தயாரிக்கும் Kadikara Manithargal ஒரு நல்ல மெசேஜான படம். இந்த படம் எல்லோரும் தியேட்டரில் போய் பார்க்கணும். எங்களோட இது கிரைஸ்பி இன்டர்நேஷ்னலோட ஃபஸ்ட்டு மூவி. இதில் ஏதாவது குறைகள் இருந்தால் அதெல்லாம் எங்களுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட் கொடுத்து இன்னும் நாங்கள் பண்ண போகிற எல்லா படங்களிலும் வெற்றி அடைகிறதுக்காக உங்களோட எல்லா மனமார்ந்த சப்போர்ட் நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் தியேட்டரில் வந்து படம் பார்த்து இந்த படத்துக்கு வேண்டிய சப்போர்ட்டு கொடுக்கணும் என்று மனமார்ந்து வேண்டிக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.